சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி ஆறாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்குவதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் ஆளுநர் உரையுடன் தொடங்கும். தமிழக அமைச்சரவை ஒப்புதல் அளித்த உரையை ஆளுநர் படிப்பார். அந்த வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆளுநர் ரவி தமது உரையை படிக்காமல் புறக்கணித்து வருகிறார். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் பெரியார் பெயரை புறக்கணித்தும் ஆளுநர் உரையை வாசித்தார். இதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் ஆளுநர் முன்னிலையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்ப்பு தீர்மானமும் கொண்டு வந்தார். ஆளுநர் ரவியும் தேசிய கீதத்தை புறக்கணித்துவிட்டு அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தார். இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்குவதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கூட்டத்தில் ஆளுநர் உரை நிகழ்த்த இருப்பதாகவும் இந்த ஆண்டு ஆளுநர் உரையை முழுவதுமாக படிப்பார் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் குறிப்பிட்டார். சட்டப்பேரவையில் ஆளுநருக்கு உரை நிகழ்த்தத்தான் அனுமதியே தவிர சொந்த கருத்துக்களை சொல்ல அனுமதி இல்லை என அவர் மேலும் கூறினார். அவையின் உள்ளே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களுக்கு மட்டுமே கருத்து சொல்ல அனுமதி உள்ளது எனவும் இதுதான் நாடாளுமன்ற ஜனநாயகம் எனவும் அவர் தெரிவித்தார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் எனவும் சட்டப்பேரவைத் தலைவர் கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு ஒன்றின் கீழ் தமிழக சட்டமன்ற சட்டமன்றத்தை தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் வருகிற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கூட்டியுள்ளார்கள். அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்னின் படி மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் காலை ஒன்பதரை மணிக்கு உரை நிகழ்த்த உள்ளார்கள்.